உலகமெங்கும் சராசரியாக ஒரு நாளைக்கு 5,500 கோடி வாட்ஸ்அப் மெசேஜ்கள் அனுப்பப்படுவதாக அந்த நிறுவனத்தின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது போன்றதொரு மெசேஜ் உதவியால் தற்கொலை என ஜோடிக்கப்பட்ட திவ்யா என்ற பெண்ணின் மரணம் கொலை என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இக்கொலைக்கு காரணமானவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரித்ததில் பல திகில் பின்னணிகள் வெளியாகியுள்ளன. thiruvaarur மாவட்டம் சேரன்குளத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற VAO கார்த்திகேயனின் மகள் திவ்யா. இவரை mannarkudi யை சேர்ந்த முத்தழகன் ராணி தம்பதியின் மகனான திருச்சி அப்பலோவில் மருத்துவராக பணியாற்றும் இளஞ்சேரனுக்கு கடந்த 2011ஆம் ஆண்டில் திருமணம் செய்து வைத்தனர். முத்தழகன் யார் என்றால் mannarkudi முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கு. பாலகிருஷ்ணனின் மகன். மேலும் முத்தழகனின் சகோதரி வளர்மதியை சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று தற்போது பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் உள்ள இளவரசியின் அண்ணன் வடுகநாதன் திருமணம் முடித்துள்ளார். இப்படி அரசியல் செல்வாக்குள்ள குடும்பத்தில் 100 பவுன் நகை, 10 லட்சம் ரூபாய் வரதட்சணையாக கொடுத்து அந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டார் திவ்யா. பல்வேறு வண்ண கனவுகளோடு புகுந்த வீடு சென்ற திவ்யாவின் கனவுகள் சில வருடங்களிலேயே நிர்மூலமாக்கப்பட்டது. ஆம், புது மலராக சென்ற திவ்யாவை பிணமாகத்தான் திருப்பி அனுப்பியது முத்தழகன் குடும்பம். சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து முத்தழகன், ராணி, இளஞ்சேரன் மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது mannarkudi காவல்துறை. இந்த நிலையில் திடீர் திருப்பமாக சந்தேக மரணமாக இருந்த திவ்யா வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட திவ்யாவின் கணவர் உள்ளிட்ட மூவரையும் ஜூலை 27 முதல் 29ஆம் தேதி வரை 3 நாட்கள் mannarkudi போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரித்துள்ளனர். விசாரணையின் போது கிடைத்த தகவல்கள் இந்த வழக்கில் புதிய திருப்பத்தை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கின்றனர் விசாரணையை அறிந்த போலீஸ் உயரதிகாரிகள். போலீஸ் விசாரணையில் கிடைத்த உண்மைகள் என்ன என முக்கிய அதிகாரிகள் சிலரிடம் கேட்டோம். அவர்கள் கூறுகையில், போலீஸ் விசாரணையின் போது ஒரு இறுகிய மனநிலையில்தான் முத்தழகன் இருந்தார். எனக்கு வயசாகிடுச்சு, உடல் பலகீனமா இருக்கு, மன உளைச்சலை ஏற்படுத்துற கேள்வி எதுவும் கேட்காதீங்க என்றார் எடுத்த உடனேயே. உங்க மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் நாங்க விசாரணை நடத்த வந்திருக்கோம். சட்டப்படித்தான் எங்க விசாரணை இருக்கும், பயப்படாதீங்க என்று கூறி விசாரணை டீம் கேள்விகளை கேட்டது. பல கேள்விகளுக்கு ஆம், இல்லை என்று ஒரு வார்த்தையில் மட்டுமே அனைவரும் பதிலளித்துள்ளார்கள். திவ்யா மரணம் குறித்து துருவி துருவி போலீசார் கேள்விகளை கேட்கத் தொடங்கினர். திவ்யா தற்கொலைதான் செய்து கொண்டார் என்று சாதித்தவர்களிடம் சம்பவத்தன்று 7 மணியளவில் தன்னோட பெரியம்மா பொண்ணுக்கு திவ்யா கால் செஞ்சு பேசியிருக்காங்க. அதே நேரத்துல வாட்ஸ்அப்ல நட்பு வட்டங்களுக்கு இயல்பா மெசேஜ் பண்ணிருக்காங்க. கணவர் இளஞ்சேரனுக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அந்த மெசேஜ் எல்லாமே இயல்பாதான் இருக்கு என்று கேட்டபோது இல்லை என்று மறுத்துள்ளனர் முத்தழகன் குடும்பத்தினர். திவ்யா அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜில் உள்ள தகவல்களை விசாரணை அதிகாரிகள் காட்டவே கப்சிப்பாகினர். திவ்யாவின் வாட்ஸ்அப் இரவு 7:30 மணி வரையிலுமே ஆன்லைன் காட்டியுள்ளது. எனவே அவர் தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலையில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே இனியும் நீங்கள் உண்மையை மறைப்பதில் பலனில்லை என்று கேட்டுள்ளனர். தொடர்ந்து மௌனத்தை கடைபிடித்த முத்தழகன் குடும்பத்தினரிடம் கேள்வி எழுப்பிய டீம், திவ்யாவை நீங்களே அடிச்சு கொன்னுட்டு நாடகமாடிருக்கீங்க. அதுலயும் உச்சகட்டமா அரசு மருத்துவமனைக்கு திவ்யாவை கொண்டு வந்தப்போ அம்மாவை திருட வந்து கொன்னுட்டு போயிட்டான் அப்படின்னு 2 வயசு பையனை பேச வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி திவ்யா குடும்பத்தினர்கிட்ட போட்டு காட்டிருக்கீங்க. ஒருத்தர் இறந்த துக்கத்துல இருக்கிறவங்க இப்படியெல்லாம் ரெக்கார்ட் செய்யணும்னு யோசிக்க முடியுமா? அப்படின்னா தவறு செஞ்ச நீங்க தப்பிக்க பச்சை குழந்தையையும் பகடக்காயா மாற்ற முயற்சி பண்ணிருக்கீங்க என்று விசாரணை அதிகாரிகள் தங்கள் குரலில் கடுமையாக கூறினர். அதன் பின்னரே கடைசியில் திவ்யாவை தாங்கள் கொலை செய்ததை முழுமையாக ஒப்புக்கொண்டனர் என்றனர் அதிகாரிகள். முத்தழகன் குடும்பத்தினரின் வாக்குமூலம் என்ன? திவ்யாவிடம் மேலும் கூடுதல் வரதட்சணை கேட்டு 17/7/17 அன்றும் சண்டை ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் அதிகரித்து thiruvaarur இல் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவில் SSI இருக்கும் ராணியின் அண்ணன் சிவகுமாரை வரவழைத்துள்ளனர். அவர் கரூரை சேர்ந்த லாரி டிரைவர் செந்திலை கூட்டி வந்துள்ளார். அவர்களும் சேர்ந்து திவ்யாவை மிரட்ட ஒரு கட்டத்தில் சண்டை உச்சமடைந்து திவ்யாவை தாக்கியுள்ளார் முத்தழகன். அதன் பிறகு அங்கிருந்த சிவகுமார், கரூர் செந்தில் ஆகியோர் சேர்ந்து திவ்யாவின் முகத்தில் தலையணையை வைத்து அழுத்திக் கொன்றுள்ளனர். வீட்டுக்கு வெளியே பேரனுக்கு சோறூட்டிக் கொண்டிருந்த ராணி அவரை காரில் வைத்து பூட்டிவிட்டு வீட்டிற்குள் வந்து தடயங்களையெல்லாம் அழித்துள்ளார். இந்த கொலைக்கு 2 லட்சம் ரூபாய் பேசப்பட்டு 1 லட்சம் ரூபாயை சிவகுமாருக்கு முத்தழகன் முன்பணமாக கொடுத்துள்ளார். இதன் பிறகே இந்த கொலை அரங்கேறியுள்ளது என்றனர் போலீஸ் அதிகாரிகள் விரிவாக. தற்போது சிவகுமார், செந்தில் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்து திருச்சி சிறையில் அடைத்துள்ளனர். அதே நேரம் திவ்யாவின் குடும்பத்தினரோ இளஞ்சேரனுக்கு திருச்சியில வேறொரு பெண்ணோட நெருக்கமான நட்பு ஏற்பட்டு அவரை திருமணம் செஞ்சு கொள்ள இருந்தாரு. இந்த தகவல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் திவ்யா அதை கண்டிச்சதன் காரணமா தான் திவ்யாவை அவங்க அடிச்சு கொன்னிருக்காங்க. முத்தழகனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்காம எளிய தண்டனை கிடைக்க மன்னார்குடியை சேர்ந்த ஒரு முக்கிய கல்வி நிலைய வேந்தர் முத்தழகன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. எந்த வகையிலும் முத்தழகன் குடும்பம் தப்பிக்கவே கூடாது என்கின்றனர் அழுத்தமாக. திவ்யா வழக்கை விசாரித்து வரும் mannarkudi DSP அசோகனிடம் இது பற்றி நாம் கேட்டோம். அவர் கூறுகையில், வழக்க முறையா விசாரிச்சுட்டு வரோம். கஸ்டடி எடுத்து விசாரிச்சதுல கிடைத்த தகவல்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க போறோம். மேற்கொண்டு இந்த வழக்கோட தன்மைய திவ்யாவோட பிரேத பரிசோதனை அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும் என்றார் சுருக்கமாக. திவ்யாவின் மரணம் ஏற்படுத்திய வலி இன்னும் சில நாட்களுக்கு mannarkudi மக்கள் நெஞ்சிலிருந்து அகலாது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.